Welcome by students, viewers and respectable people to my channels, right students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லெவன்த்து உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் நாலாவது லெசன் பார்த்துட்ருக்கோம். நாலாவது லெசனோட பேர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எதிரி பார்க்குற தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மெட்டாஃபயர் போஸ்துமா கம்மா லாம்பிடோ மாருதி ஆகிய இரண்டு மண்புழுக்களுக்கு இடையேயான அக மற்றும் புற பண்புகள் பார்க்கலாம். அவங்கள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்குற தலைப்பு அட்டவணை நாலு புள்ளி ஒன்றில் லாம்பிடோ மாருதி அப்படிங்கிற மண்புழுவுக்கும் மெட்டாபயர் போஸ்துமா என்ற மண்புழுவிற்கும் ஆகிய இரண்டு மண்புழு சிற்றினங்களுக்கு இடையே உள்ள புறப்பண்புகள் கமா அகப்பண்புகள் இதற்கான வேறுபாடுகளை காணலாம். வாங்க அட்டவணைக்குள்ளே போகலாம். வரிசை எண் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்புகள். சரிங்களா? முதல் அட்டவணையில் வரிசை எண் ஒன்று, ரெண்டாவது அட்டவணையில் பண்புகள், மூணாவது அந்த மண்புழுவோட பேர் லாம்பிடோ மாருதி, கடைசி அட்டவணை வந்து மெடாஃபயர் போஸ்துமா மண்புழுவுக்கான அட்டவணை. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பண்புகளில் முதல் பண்பு வடிவம் மற்றும் அளவு. இப்போ லாம்பிடோ மாருதி மண்புழுவினுடைய வடிவம் அளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இது வந்து நீள் உருளை வடிவம் கொண்டது. கூடவே இந்த லாம்பிடோ மாருதியினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா எண்பது மில்லிமீட்டர் முதல் இரநூத்தி பத்து மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்டது. இந்த லாம்பிடோ மாருதியினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டரில் இருந்து அஞ்சு மில்லிமீட்டர் வரையிலான அகலம் கொண்டவை. அப்போ எண்பது மில்லிமீட்டர்லேருந்து இரநூத்தி பத்து மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்டது. அகலம் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து அஞ்சு மில்லிமீட்டர் வரை அகலம் கொண்டவை. அதே மெட்டாஃபயர் போஸ்துமா மெட்டாஃபயர் போஸ்துமாவனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா நீள் உருளை வடிவம் கொண்டது. நீள் உருளை வடிவம். நீளம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து நூற்றி முப்பது மில்லிமீட்டர் வரை, அதாவது பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து பதிமூணு சென்டிமீட்டர் வரை, நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர்லேருந்து நூற்றி முப்பது மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்டது. அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மில்லிமீட்டர். ஸோ முதல் பண்பு முடிஞ்சது. ரெண்டாவது பண்பு நிறம். இந்த லாம்பிடோ மாருதி பார்த்தீங்கன்னா வெளிரிய பழுப்பு நிறம் கொண்டவை. வெளிரிய பழுப்பு, லைட் ப்ரௌன் கலர்னு சொல்லுவோம், வெளிரிய பழுப்பு நிறம். மெட்டாஃபயர் போஸ்துமா பார்த்தீங்கன்னா அடர் பழுப்பு நிறம் கொண்டவை. லாம்பிடோ மாருதி வெளிரிய பழுப்பு நிறம், மெட்டாஃபயர் போஸ்துமா அடர் பழுப்பு நிறம் கொண்டவை. அதற்கடுத்து கண்டங்கள். இந்த லாம்பிடோ மாருதியில் சில புழுக்களில் நூற்றி அறுபத்தஞ்சு கண்டங்கள் காணப்படுது. அப்புறம் அதுலேருந்து நிறைய வேரியேஷன், நிறைய மாறுபாடு இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கண்டங்கள் வரை காணப்படுது. ஒரு சிலதில் நூற்றி அறுபத்தஞ்சு, ஒரு சிலதில் அதுக்கு மேலே. ஸோ ரொம்ப அதிகபட்சமாக நூற்றி தொண்ணூறு கண்டங்கள் வரைக்கும் லாம்பிடோ மாருதியில் இருக்குது. அதே மெட்டாஃபயர் போஸ்துமால பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி நாற்பது கண்டங்கள் வரை உண்டு. நல்ல முதிர்ந்த புழுக்கள் நூற்றி நாற்பது கண்டங்கள் வரை காணப்படலாம். ஸோ அதுக்கடுத்து நாலாவது பண்பு பார்த்தீங்கன்னா கிளைட்டெல்லம். இந்த கிளைட்டெல்லம் தெரியும் இல்லைங்களா? லாம்பிடோ மாருதியில் ஏற்கனவே சில ஏரியாக்கள் நடத்தினேன். இந்த கிளைட்டெல்லம் அப்படிங்கிறது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு பதினாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த நான்கு கண்டங்களுமே சற்று தடித்த பருத்து காணப்படுது. அதை கிளைட்டெல்லம்னு நம்ம சொல்கிறோம். பதினான்காவது முதல் பதினேழாவது கண்டம் வரையில் என்ன சொல்லுவோம்? கிளைட்டெல்லம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே கிளைட்டெல்லம் மெட்டாஃபேர் போஸ்துமால பார்த்தீங்கன்னா மூணே கண்டத்துக்குள்ளே சுருங்கிடுச்சு. பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மூன்று கண்டங்கள் மட்டும் சற்று தடித்த சுரப்பு தன்மை கொண்டதாக இருக்குது. மூணே கண்டங்கள், பதினாலு பதினஞ்சு பதினாறு. அந்த மூணு கண்டங்களை நாம் என்ன சொல்லுவோம்? கிளைட்டெல்லம் அப்படிங்கிறோம். ஸோ இப்போ அஞ்சாவது பண்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா விந்து கொள்பை திறப்பு. விந்து கொள்பை திறப்பு இது பார்த்தீங்கன்னா லாம்பிடோ மாருதியில் மூன்று இணைகள், இணைகள்னா ஜோடிகள், மூன்று ஜோடிகளாக இருக்குது. எந்தெந்த கண்டங்களுக்கு இடையில? ஆறு கமா ஏழு இந்த கண்டத்தில் ஆறு ஏழு கண்டங்களுக்கு இடையில ஒரு ஜோடி இருக்குது. ஏழு எட்டு கண்டங்களுக்கு இடையில ஒரு ஜோடி, எட்டு ஒன்பது கண்டங்களுக்கு இடையில ஒரு ஜோடி. ஆக மூன்று ஜோடிகளாக, மூன்று இணைகளாக ஸோ ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பது கண்டங்களுக்கு இடைப்பகுதியில் விந்து கொள்பை திறப்பு காணப்படுகிறது. அதே மெட்டாஃபேர் போஸ்துமால விந்து கொள்பை திறப்பு நான்கு இணைகள், நான்கு ஜோடிகளாக இருக்குது. எந்தெந்த கண்டங்களுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறுக்கு இடையில ஒரு ஜோடி, ஆறு ஏழுக்கு இடையில ஒரு ஜோடி, சரிங்களா? ஏ ஏழு எட்டுக்கு இடையில ஒரு ஜோடி, எட்டு ஒன்பதுக்கு இடையில ஒரு ஜோடி. அப்போ நான்கு ஜோடிகளை நான்கு கண்ட இடைவெளியில் காணப்படுகிறது. நான்கு இணைகள் நான்கு ஜோடிகள் காணப்படுகிறது. அதுக்கடுத்து ஆறாவது பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை. இந்த தொண்டை பகுதி லாம்பிடோ மாருதியில் மூன்றாவது கண்டம் முதல் நான்காவது கண்டம் வரை, மூன்று நான்கு இந்த இரண்டு கண்டங்களுக்கு இடையில அந்த இரண்டு கண்டங்களை முழுமையாக சூழ்ந்து தொண்டை பகுதி காணப்படுகிறது. ஆனால் அதே மெட்டாஃபேர் போஸ்ட் மேலே தொண்டை பகுதி நான்காவது கண்டம் வரை நீண்டு உள்ளது. நான்காவது கண்டம் வரை நீண்டுள்ளது. ஸோ இப்போ ஏழாவது பண்பு பார்த்தீங்கன்னா உணவு குழல். உணவு குழல் லாம்பிடோ மாருதியில் ஐந்தாவது கண்டத்தில் இருக்கிறது. ஐந்தாவது கண்டம் முழுவதும் உணவு குழல் நிறைந்துள்ளது. அதே உணவு குழல் மெட்டாஃபேர் போஸ்ட் மேலே எட்டாவது கண்டத்தில் உள்ளது. மெட்டாஃபேர் போஸ்ட் மேலே எட்டாவது கண்டத்தில் உணவு குழல் இருக்கிறது. நெக்ஸ்ட் அரைவைப்பை. எட்டாவது பண்பு அரைவைப்பை. அதாவது அரைவைப்பி அப்படின்னா மண்புழு சாப்பிட்ட அந்த மண்ணை அதில் இருக்கிற கரிம பொருட்களை செரிக்கக்கூடிய அமைப்பு பேர் அரைவைப்பைன்னு சொல்லுவோம். கிசாடுன்னு இங்கிலீஷ் சொல்லுவோம். அந்த அரைவைப்பை ஆறாவது கண்டத்தில் உள்ளது. அரைவைப்பை ஆறாவது கண்டத்தில் லாம்பிடோ மாருதியில் இருக்குது. அதே மெட்டாஃபேர் போஸ்ட் மேலே எட்டாவது கமா ஒன்பதாவது ரெண்டு கண்டத்துலையும் பிடிச்சிருக்குது. எட்டு ஒன்பது ரெண்டு கண்டத்தையும் யார் பிடிச்சிருக்கிறா? அரைவைப்பை வந்து மெட்டாஃபேர் போஸ்தமா மண்புழுவில் இருக்குது. அதுக்கடுத்து குடல். குடல் பார்த்தீங்கன்னா ஏழாவது கண்டத்தில் லாம்பிடோ மாருதியில் இருக்குது. ஸோ குடலானது ஏழாவது கண்டம் முதல் மலவாய் வரை, அதாவது குடல் வந்து ஏழாவது கண்டத்தில் தொடங்குது. ஏழாவது கண்டத்திலிருந்து கடைசி கண்டம் மலவாய் வரைக்கும் என்ன போகுதுங்க?
இந்த குடல் செல்கிறது. சரிங்களா? அதே குடல் மெட்டாஃபியர் போஸ்துமால பார்த்தீங்கன்னா, அதே குடல் மெட்டாஃபியர் போஸ்துமால பதினஞ்சாவது கண்டத்தில் தொடங்குது. சரிங்களா? மெட்டாஃபியர் போஸ்துமா மண்புழுவில் பதினைந்தாவது கண்டத்தில் குடல் தொடங்குது. பதினைந்தாவது கண்டத்தில் தொடங்கி இறுதி கண்டம், அதாவது மலவாய் வரை கடைசி வரைக்கும் போகுது. இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். அதற்கடுத்தது குடல் பிதுக்கம் அல்லது சீக்கம். இது குடலில் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட அமைப்பு, குடல் பிதுக்கம் அல்லது சீக்கம். இது பார்த்தீங்கன்னா லாபிடோ மாருதி மண்புழுவில் இல்லை. ஆனால் அதே குடல் பிதுக்கம் மெட்டாஃபேர் போஸ்துமால இருபத்தாறாவது கண்டத்தில் உள்ளது. மெட்டாஃபேர் போஸ்துமால இருபத்தாறாவது கண்டத்தில் குடல் பிதுக்கம் அல்லது சீக்கம் காணப்படுகிறது. ஆனால் லேம்பிடோ மாருதியில் குடல் பிதுக்கம் சீக்கம் இல்லை. அதுக்கடுத்தது பதினொன்றாவது பண்பு பார்த்தீங்கன்னா பக்கவாட்டு இதயங்கள். இது வந்து ஜோடி ஜோடியாக இருக்குது. ஒரு கண்டத்தில் கண்டத்தினுடைய உச்சியில் ஒன்று, கீழே தளத்தில் ஒன்று இருக்குது. ஒரு கண்டத்தில் ரெண்டு ஜோ ஒரு ஜோடியாக இருக்குது. சரிங்களா? அது மொத்தம் எத்தனை கண்டத்தில் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை ஜோடிகள் வரும். ஒரு கண்டத்தில் நீங்கள் எந்த கண்டம் எடுத்தாலும் சரி, அந்த கண்டத்தில் மேலே ஒரு ரத்த குழாய், கீழே ஒரு ரத்த குழாய், மொத்தத்தில் ஒரு ஜோடி. அது இந்த மாதிரி மொத்தமே எத்தனை கண்டங்கள் இருக்குதோ அத்தனை ஜோடிகள் வரும். இப்போ பக்கவாட்டு இதயங்கள், இதயங்கள் இல்லை, அது ரத்த குழாயத்தை இதயம் நம்ம சொல்கிறோம். எட்டு இணைகள். அப்போ எட்டு ஜோடிகளாக இருக்குது. இணைகள்னா ஜோடி, எட்டு ஜோடி. எட்டு ஜோடிகள்னால் அப்போ எட்டு கண்டத்தில் இருக்குது. சரி, அந்த முதல் ஜோடி எந்த கண்டத்தில் தொடங்குதுன்னா ஆறாவது கண்டம். ஆறாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, ஏழாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, எட்டாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, ஒன்பதாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, பத்தாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, பதினொன்றாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, பன்னெண்டாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, பதிமூணாவது கண்டத்தில் ஒரு ஜோடி. மொத்தம் எட்டு கண்டங்களை பிடிச்சிருக்குது. ஒரு கண்டத்துக்கு ஒரு ஜோடி. அப்போது எட்டுலேருந்து பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாவது கண்டத்துலேருந்து பதிமூணாவது கண்டத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு கண்டங்கள் வருது. எட்டு கண்டத்தில் ரெண்டு ரெண்டாக போட்டிங்கன்னா ஸோ அப்போ எட்டு இணைகள் வருது. ஆனால் அதே பக்கவாட்டு இதயங்கள் மெட்டாஃபியர் போஸ்துமால, எதுலிங்க மெட்டாஃபியர் போஸ்துமால மூன்று இணைகளாக உள்ளது. பக்கவாட்டு இதயங்கள் மெட்டாஃபியர் போஸ்துமா மண்புழுவில் பார்த்தீங்கன்னா மூன்று இணைகளாக மூன்று ஜோடி தான் இருக்குது. அப்படின்னா மூன்று கண்டத்தில் மட்டுமே பக்கவாட்டு இதயங்கள் இருக்குது. ஒரு கண்டத்தில் ரெண்டு சோ ஒரு சோடி, அடுத்த கண்டத்தில் ஒரு சோடி, அதற்கு அடுத்த கண்டத்தில் மூணு சோடி. அது எந்தெந்த கண்டம்னு பார்க்கலாம். அதாவது ஏழாவது கண்டத்தில் ஒரு சோடி, எட்டாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, ஒன்பதாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, ஏழு எட்டு ஒன்பது அந்த மூன்று கண்டத்தில் மட்டும் ஒரு கண்டத்துக்கு ஒரு சோடிங்கிற கணக்கில் மூன்று இணைகள், மூன்று ஜோடிகளாக ஏழாவது எட்டு ஒன்பது மூன்று கண்டத்திலும் பக்கவாட்டு இதயங்கள் உள்ளது. அதுக்கடுத்தது தொண்டை பகுதி நெப்ரீடியா. தொண்டை பகுதியில் காணப்படக்கூடிய கழிவு நீக்கம் செய்யக்கூடிய நெப்ரீடியா. இது பார்த்தீங்கன்னா லாம்பிடோ மாருதி மண்புழுவில் ஐந்தாவது கண்டம் முதல் ஒன்பதாவது கண்டம் வரையிலான வரையிலான கண்டங்கள் உள்ளது. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மாதிரி இந்த இடைப்பட்ட அஞ்சுலேருந்து ஒன்பது வரையில் இருக்கக்கூடிய கண்டங்கள் அனைத்திலும் தொண்டைப்பகுதி நெப்ரிடியா உள்ளது. ஆனால் மெட்டாஃபேர் போஸ்துமால நான்காவது கண்டத்திலேருந்து ஆறாவது கண்டம் வரை மட்டும்தான். நாலு, அஞ்சு, ஆறு இந்த மூணு கண்டத்தில் மட்டும் இந்த தொண்டை நெப்ரிடியா உள்ளது. அதுக்கடுத்து மைக்ரோநெப்ரிடியா. இது பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோநெப்ரிடியா லாம்பிடோ மாருதியில் பதினான்காவது முதல் கடைசி கண்டம் வரை இருக்குது. லாம்பிடோ மாருதியில் பதினாலாவது கண்டம் முதல் கடைசி கண்டம் வரை இருக்குது. இப்போ பதினாலாவது கண்டத்தில் ஸோ அந்த மைக்ரோநெப்ரிடியா தொடங்குது. பதினாலாவது கண்டத்தில் தொடங்குற மைக்ரோநெப்ரிடியா அப்புறம் பின்னாடி வரக்கூடிய மொத்த கண்டங்கள் அனைத்தும் மலவாய் வரைக்கும் பைஜிடியம் கடைசி கண்டம் வரைக்கும் தொடர்ச்சியாக மைக்ரோநெப்ரிடியா இருக்குது. ஆனால் மெட்டாஃபியர் போஸ்துமால ஏழாவது கண்டத்திலேயே தொடங்கிடுது. இதில் பதினாலு, அதில் ஏழில், சரிங்களா? ஏழாவது கண்டத்திலிருந்தே மைக்ரோநெப்ரிடியா தொடங்குது. ஏழுலேருந்து மலவாய் காணப்படக்கூடிய பைஜிடியம் என அழைக்கக்கூடிய கடைசி கண்டம் வரை அந்த மைக்ரோநெப்ரிடியா நீண்டு செல்கிறது. அதுக்கடுத்து பதினாலு, பதினாலாவது பண்ண பார்த்தீங்கன்னா மெகாநெப்ரிடியா, பெரிய நெப்ரிடியா. இதுவும் கழிவு நீக்கத்துக்கு பயன்படக்கூடிய அமைத்த மெகா நெப்ரிடியா பத்தொன்பதாவது கண்டத்தில் தான் தொடங்குது. மெகா நெப்ரிடியா பத்தொன்பதாவது கண்டத்தில் தொடங்கி பத்தொன்பது வந்து கடைசி கண்டம் வரை, இறுதி கண்டம் வரை, பத்தொன்பதாவது கண்டத்துலேருந்து கடைசி கண்டம் வரை காணப்படுகிறது. ஆனால் மெட்டாஃபேர் போஸ்துமால பதினஞ்சாவது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் வரை. மெட்டாஃபேர் காஸ்து மெட்டாஃபேர் போஸ்துமால இந்த நெப்ரிடியாக்கள் எல்லாமே கொஞ்சம் முன்னாடி கண்டங்கள்லேருந்தே தொடங்குது. ஆனால் இதில் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் கடை ஒரு சரியான அளவில் தான் வருது. லேம்பிடோ மாருதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடங்குது. ஆனால் மெட்டாஃபேர் போஸ்துமால நெப்ரிடியாக்கள் லேம்பிடோ மாருதியை ஒப்பிடும்போது கொஞ்சம் முன்னாடி கண்டங்கள்லேயே தொடங்குது. சரிங்களா? இப்போ மெகா நெப்ரிடியா பதினஞ்சாவது கண்டத்தில் தொடங்கி கடைசி கண்டம் உள்ளது. அதுக்கடுத்தது ஆண் இனப்பெருக்க துளைகள். ஆண் இனப்பெருக்க துளைகள் ஆண் இனப்பெருக்க துளைகள் நாம் உற்று நோக்கணும்னா பதினெட்டாவது கண்டத்தில் லேம்பிடோ மாருதியில் தொடங்குது. ஆண் இனப்பெருக்க துளைகள் லேம்பிடோ மாருதி உயிரினத்தில் பதினெட்டாவது கண்டத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆண் இனப்பெருக்க துளை மெட்டாஃபேர் போஸ்துமால பதினெட்டாவது கண்டம். இதுகெல்லாம் ஒரே மாதிரி தான். ஆண் இனப்பெருக்க துளை ரெண்டுலேயுமே மெட்டாஃபேர் போஸ்துமா லேம்பிடோ ரெண்டுலேயுமே பதினெட்டாவது கண்டத்தில் மட்டும்தான் ஆண் இனப்பெருக்க துளை இருக்குது. அதே மாதிரி பெண் இனப்பெருக்க துளையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பெண் இனப்பெருக்க துளைகளும் பதினாலாவது கண்டத்தில் லேம்பிடோ மாருதியில் இருக்குது. அதே மெட்டாஃபேர் போஸ்துமாலையும் பதினாலாவது கண்டம் தான். சரிங்களா? ஸோ இது மிக முக்கியமானது, நல்லா தெளிவாக கவனிங்க. இதுலேருந்து நிறைய நீட் கொஷின் கேட்குறாங்க, ஃபைவ் மார்க் கொஷின், நிறைய ஒன் மார்க் பப்ளிக் கேட்பாங்க. Thank you, keep வாட்சிங். வீடியோ ஸ்கிப் பண்ண போகிறேன். Thank you.